இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 7, இறை வார்த்தைகள் 21 முதல் 29 முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: என்னை நோக்கி ஆண்டவரே ஆண்டவரே என சொல்பவரெல்லாம் விண்ணரசுக்குள் செல்வதில்லை. மாறாக விண்ணுலகில் உள்ள என் தந்தையின் திருவுளத்தின்படி செயல்படுபவரே செல்வர். அந்நாளில் பலர் என்னை நோக்கி, ஆண்டவரே ஆண்டவரே, உம் பெயரால் நாங்கள் இறைவாக்கு உரைக்கவில்லையா? உம் பெயரால் பேய்களை ஓட்டவில்லையா? உம் பெயரால் வல்ல செயல்கள் பல செய்யவில்லையா என்பர். அதற்கு நான் அவர்களிடம், உங்களை எனக்கு தெரியவே தெரியாது, நெறிகேடாக செயல்படுவோரே, என்னை விட்டு அகன்று போங்கள் என வெளிப்படையாக அறிவிப்பேன். ஆகவே நான் சொல்லும் இவ்வார்த்தைகளை கேட்டு இவற்றின்படி செயல்படுகிற எவரும் பாறை மீது தம் வீட்டை கட்டிய அறிவாளிக்கு ஒப்பாவார். மழை பெய்தது, ஆறு பெருக்கெடுத்து ஓடியது, பெரும் காற்று வீசியது. அவை அவ்வீட்டின் மேல் மோதியும் அது விழவில்லை. ஏனெனில் பாறையின் மீது அதன் அடித்தளம் இடப்பட்டிருந்தது. நான் சொல்லும் இந்த வார்த்தைகளை கேட்டு இவற்றின்படி செயல்படாத எவரும் மணல் மீது தம் வீட்டை கட்டிய அறிவிலிக்கு ஒப்பாவார். மழை பெய்தது, ஆறு பெருக்கெடுத்து ஓடியது, பெரும் காற்று வீசியது, அவை அவ்வீட்டை தாக்க அது விழுந்தது. இவ்வாறு பேரழிவு நேர்ந்தது. இயேசு இவ்வாறு உரையாற்றி முடித்தபோது அவரது போதனையை கேட்ட மக்கள் கூட்டத்தினர் வியப்பில் ஆழ்ந்தனர். ஏனெனில் அவர்கள் தம் மறைநூல் அறிஞரைப் போலன்றி அதிகாரத்தோடு அவர்களுக்கு அவர் கற்பித்தார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பேரிலே அன்போடு வாழ்த்துகின்றேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். திருப்பாடல் 51ஆம் அதிகாரம் 7வது வசனத்தில் தாவீது அரசர் இப்படியாய் சொல்லுவார்: ஈசோப்பினால் கழுவியருளும், நான் தூய்மையாவேன். இந்த வசனத்தை வைத்துதான் ஞாயிற்றுக்கிழமை திருப்பலியிலே நம்முடைய திருமுழுக்கை நினைவு கூறும் விதத்திலே குருவானவர் தண்ணீரை மந்திரித்து நம் மீது தெளிக்கிற பொழுது இறைமக்கள் நாம் அனைவரும் இணைந்து, ஆண்டவரே ஈசோ புல்லினால் என்மேல் தெளிப்பீர், நானும் தூய்மையாவேன் என்று பாடுவோம், ஜெபிப்போம். இந்த ஈசோ புல் என்பது என்ன? பழைய ஏற்பாட்டு பின்னணியை பார்க்கிற பொழுது இது ஒரு மூலிகை செடி. உடல் நோயை, உடலுக்குள்ளாக இருக்கக்கூடிய உறுப்புகளில் இருக்கக்கூடிய நோய்களை குணப்படுத்தும் வல்லமையான ஒரு மூலிகை செடி. இந்த மூலிகை செடியில் பாவத்திற்கு பரிகாரமாக பலியிடப்படக்கூடிய ஆட்டுக்குட்டியினுடைய இரத்தத்தை இந்த யூசோ புல்லிலே அமிழ்த்தி அதை முக்கி அதை கொண்டு மக்கள் மீது தெளிப்பார்கள். அவர்களுடைய பாவ கரைகளெல்லாம் நீங்கிவிட்டது என்று நம்பினார்கள். இந்த அடிப்படையில்தான் நாம் ஞாயிற்றுக்கிழமையிலே இந்த தாவீது அரசர் பாடிய பாடலை, அவர் கூறிய இந்த வார்த்தையை நாம் பாடி ஜெபம் செய்கிறோம். இன்று நம்முடைய கரத்திலே புதிய ஏற்பாட்டிலே ஆண்டவருடைய வார்த்தை இருக்கிறது. ஈசோ புல்லை போன்று நம்மை குணப்படுத்தக்கூடியதாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்துனுடைய அந்த கல்வாரி இரத்தத்தை நம்மீது தெளிக்கக்கூடியதாக ஆண்டவருடைய வார்த்தை நம் கரத்தில் இருக்கிறது. அந்த வார்த்தையின் வழியாக நம்மை தூய்மைப்படுத்த ஆண்டவர் நமக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கிறார். இறைவனுடைய வார்த்தை நம்மை தூய்மைப்படுத்துகிறது. இறைவனுடைய வார்த்தை நம்மை உறுதிப்படுத்துகிறது. இறைவனுடைய வார்த்தை நம்மை திடப்படுத்தி, நம்மை தேற்றி, நம்மை விண்ணகம் நோக்கி பயணிக்க உதவி செய்கிறது. இன்றைய நற்செய்தி வாசகத்திலே நாம் வாசிக்க கேட்டோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மிக அருமையாக நமக்கு சொல்லுகிறார்.
என்னை நோக்கி ஆண்டவரே ஆண்டவரே என கூப்பிடுபவர் அல்ல, மாறாக யாரெல்லாம் விண்ணுலகில் உள்ள தந்தையினுடைய திருவுளத்தின்படி செயல்படுகிறார்களோ அவர்கள்தான் விண்ணகத்திற்கு செல்ல முடியும். ஆண்டவருடைய வார்த்தையின்படி நாம் நடக்க வேண்டும். நாம் இயேசு கிறிஸ்துனுடைய பெயரிலே இறைவாக்கு உரைக்கலாம். இயேசு கிறிஸ்துனுடைய பெயரால் பேய்களை ஓட்டலாம். இயேசு கிறிஸ்துனுடைய பெயரால் வல்ல செயல்களை கூட நம்மால் செய்ய முடியும். ஆனால் இவற்றை விட மேலாக முக்கியமாக நாம் செய்ய வேண்டியது ஆண்டவருடைய வார்த்தையின்படி நாம் நடக்க வேண்டும். தந்தையினுடைய திருவுளத்தை நாம் நிறைவேற்ற வேண்டும். ஆண்டவருடைய வார்த்தை அவ்வளவு முக்கியமானதாக இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கைக்கு, விண்ணகத்தை நோக்கிய பயணத்திற்கு ஆண்டவருடைய வார்த்தையை நாம் வாழ்ந்து காட்ட வேண்டும். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்முடைய நம்பிக்கை என்பது இறை வார்த்தையிலே கட்டி எழுப்பப்பட்டு உறுதியாக பாறையின் மீது கட்டப்பட்டதாய் இருக்க வேண்டும். இன்று பல நேரங்களிலே நமக்கு இறை வார்த்தை புரிவதில்லை, இறை வார்த்தை எடுத்து நாம் வாசிப்பது கிடையாது. எனவேதான் நாம் மணல் மீது கட்டப்பட்ட வீட்டை போல சோர்ந்து போய்விடுகிறோம், இடிந்து போய்விடுகிறோம், உடைந்து போய்விடுகிறோம். ஆண்டவருடைய வார்த்தையை எடுத்து வாசியுங்கள், அவர் உங்களோடு பேசுவார். ஆண்டவர் உங்களுக்கு உங்களுடைய வாழ்வியல் சிக்கல்களுக்கு விடுதலையை அந்த வார்த்தையின் வழியாய் வெளிப்படுத்துவார். இந்த வார்த்தையின் வழியாக ஆண்டவர் உங்களை தேற்றுவார். ஆண்டவருடைய வார்த்தை நம்முடைய காலடிக்கு விளக்கு போன்று அது நமக்கு பாதையை காண்பிக்கக்கூடியதாய் இருக்கிறது. அந்த வார்த்தையை, வசனத்தை நாம் சரியாக புரிந்து கொள்ளாததனால்தான் நாம் இங்கும் அங்குமாய் ஓடிக்கொண்டிருக்கிறோம், சோர்ந்து போய்விடுகிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, அஞ்சாதே, துணிவோடிரு, வீறுகொள், எழுந்து நில். ஆண்டவருடைய வார்த்தை இப்படியாய் நம்மை தேற்றுகிறது. உங்களுடைய துயரங்களை நான் மகிழ்ச்சியாய் மாற்றுவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆண்டவரை நம்பிக்கையோடு தேடி வரக்கூடிய பிள்ளைகளை அவர் உறுதியாக வழி நடத்துவார். அவர் ஒருபொழுதும் கைவிட மாட்டார். எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, யூசோ புல்லை போல இதோ ஆண்டவருடைய வார்த்தை நம்மை தூய்மைப்படுத்த, நம்மை திடப்படுத்த, நம்மை குணப்படுத்த, நம்மை தேற்ற நம் கரத்தில் இருக்கிறது. அதை எடுத்து நாம் குடும்பமாய் இணைந்து வாசிப்போம். ஆண்டவருடைய வார்த்தை நம்மை வழிநடத்தும். பெரிய பெரிய சிக்கல்களில் இருந்து கூட நமக்கு ஒரு விடுதலையை கொடுக்கும். நம்முடைய வீடுகளிலே ஆண்டவருடைய வார்த்தையை எழுதி வைப்போம். வாய்ப்பு கிடைக்கிற பொழுதெல்லாம் விவிலியத்தை எடுத்து வாசிப்போம். ஆண்டவருடைய வார்த்தை உங்களை வழிநடத்தும். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. வார்த்தையான ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை கொடுத்தீரே ஆண்டவரே, உமக்கு நன்றி. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கி எங்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. இதோ இந்த நாளில் தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னும் எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. இவர்கள் ஒவ்வொருவரையும் நீர் உம்முடைய திருக்கரத்தினால் தொட்டு ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய வார்த்தையினால் இவர்களை நிரப்புவீராக. இயேசு ஆண்டவரே, இதோ உம்முடைய வார்த்தையை நாங்கள் எடுத்து வாசிக்கக்கூடிய ஆர்வத்தை தாரும். எத்தனையோ மனிதர்கள் உம்முடைய வார்த்தை எடுத்து வாசித்து புனிதர்களாய் மாறியிருக்கிறார்கள். அந்த வார்த்தையின் வழியாக தங்களுடைய வாழ்வை மாற்றியமைத்திருக்கிறார்கள். உமக்கு உகந்த பிள்ளைகளாக உம்முடைய திருவுளத்தை நிறைவேற்றக்கூடியவர்களாய் இருந்திருக்கிறார்கள். ஆண்டவரே, அவர்களைப் போல நாங்களும் இந்த வார்த்தையின் வல்லமையை உணர்ந்து வாசிக்கவும் அதன்படி வாழ்ந்து காட்டவும் நீர் ஆசீர்வதித்தருளும். நோயாளர்களை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. வசனங்களை சொல்லி நீரே நோயாளர்களை குணப்படுத்தினீரே. இதோ இந்த நாளிலும் இந்த நோயாளர்களை குணப்படுத்துவீராக. கடன் பிரச்சனைகளிலிருந்து, குடி நோய்களிலிருந்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு முழுமையான விடுதலையை தாரும். இதோ உறவு சிக்கல்களினால் பிளவுபட்டு பிரிந்து கிடக்கக்கூடிய குடும்பங்கள் எல்லாம் ஒன்றாய் இணைந்து வாழும்படியாய் ஆண்டவரே ஒருவர் மற்றவரை மன்னித்து ஏற்றுக்கொள்ளும்படியாய் நீர் ஆசீர்வதிப்பீராக. இதோ படித்துக் கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளெல்லாம் அறிவிலும் ஞானத்திலும் ஆன்மீகத்திலும் சிறந்து வளரும்படியாய் ஆசீர்வதியும் ஆண்டவரே. எங்கள் நாட்டு தலைவர்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். இவர்கள் எல்லா மக்களின் மீது அக்கறை கொண்டவர்களாக சுயநலம் விடுத்து பேராசை விடுத்து எல்லா மக்களையும் நீதியின் உண்மையின் பாதையிலே வழிநடத்தும்படியாய் நீர் ஆசீர்வதித்தருளும். இதோ இந்த நாளிலும் கூட எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களை எல்லாம் நினைத்து பார்க்கிறோம் ஆண்டவரே. இந்த ஆன்மாக்களுக்கெல்லாம் நீரே நித்திய இளைப்பாறுதலை கொடுப்பீராக. திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் நம்பிக்கையோடு காத்து கொண்டிருக்கக்கூடிய ஜெபம் செய்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் கைவிட்டு விடாதிரும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலே நாங்கள் மனதில் நினைத்திருக்கிற எல்லா நன்மையான காரியங்களும் எங்களுக்கு கைகூடட்டும் ஆண்டவரே. நாங்கள் எதை எப்படி செய்ய வேண்டும் என்று எங்களுக்கு கற்றுக் கொடுப்பீராக. தூய ஆவியானவரே எங்களை வழிநடத்துவீராக. இந்த நாளில் நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் ஆண்டவரே உம்முடைய பிரசன்னம் எங்களோடு இருக்கட்டும்.
நீரே எங்களை பாதுகாத்தருளும். எங்களை நீதியின் பாதையிலே, உண்மையின் பாதையிலே எந்நாளும் நீர் வழிநடத்தி ஆசிர்வதிக்க வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக தந்தையே உம்மை நோக்கி நம்பிக்கையோடு மன்றாடுகிறோம். ஆமேன்.